அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம avarampoo soup powder எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். அந்த பவுடரை வச்சு soup எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். sugar பேஷண்ட்ஸ், பிபி பேஷண்ட்ஸ்லாம் இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். சுகரோட லெவலெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ட்ரோலாக வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து குடிக்கலாம். நோய் வராமல் தடுக்கிறதுக்காகவும் முன்னாடியிலேருந்து நம்ம குடிக்கலாம். இப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். avarampoo வந்து சீசனில் கிடைக்கும் போது இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நல்லா வந்து வீட்டிலேயே வந்து காய வச்சுக்கலாம். நிழலில் காய போடுங்க. நிழலில் வந்து ஒரு 3 நாள் காய போட்டிங்க அப்படின்னாலே நல்லா வந்து மொறுமொறுன்னு காஞ்சிரும். வெயிலில் போடக்கூடாது. இந்த ஆவாரம் பூவோட மஞ்சள் தன்மை வந்து காஞ்சதுக்கு அப்புறமும் கூட அப்படியே இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் நமக்கு அதில் இருக்க சத்து எல்லாமே கிடைக்கும். இப்போ ஒரு 50 கிராம் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துருக்கேன். இதை வந்து பாசி பருப்பு, சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க. இதை வந்து வெறும் கடாயில் போட்டுட்டு நல்லா வந்து வாசம் வர அளவுக்கு வந்து வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள், ரொம்ப ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு பண்ணாதீங்க. அடுத்ததாக வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு நம்ம avarampoo எடுத்துக்கலாம். ஆவாரம் பூவையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய வச்சுருக்கோம், நிழலில் வந்து காய வச்சுருக்கோம். அதனால் பார்த்திங்கன்னா லேசாக வந்து நம்ம வறுத்துக்கிட்டோம்னா போதும். இந்த ஆவாரம் பூவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. எல்லாருமே வந்து சாப்பிடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம குளியல் பொடியில், அதுக்கப்புறம் சோப்பில், எண்ணெயில் எல்லாத்துலேயுமே வந்து சேரும். இது வந்து நம்ம எல்லாத்தையுமே சேர்க்கறத விட சாப்பிட்றது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சீரகம் எடுத்திருக்கேன். இதையே வந்து நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டு இதையும் வந்து வறுத்துக்கணும். எந்த விதமான பொடி செஞ்சீங்க அப்படின்னாலும் கல்லுப்பு வந்து கண்டிப்பாக வந்து நம்ம வறுத்து தான் சேர்க்கணும். ஏன்னா கல்லுப்புலையும் பார்த்திங்கன்னா ஈரத்தன்மை இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதையும் வந்து நான் வறுத்துக்கிறேன். ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வந்து வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து வேறு ஒரு பிளேட்டில் வந்து கொட்டிடலாம். கொட்டிட்டு நல்லா வந்து ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா வந்து ஒரு ஈரம் இல்லாத மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் பல்காக செய்ய போகிறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து கூட அரைச்சிக்கலாம், மாவு மிஷினில். இப்போ பாருங்கள், avarampoo soup powder வந்து ரெடி ஆகிடுச்சு. வெறுமனே ஆவாரம் பூவாக சாப்பிட பிடிக்காதவங்க வந்து இந்த மாதிரி soup பவுடராக செஞ்சிட்டிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த soup செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 250 mlக்கு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. 250 mlக்கு வந்து 10 கிராம் வந்துட்டு avarampoo powder வந்து கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட மெஷர் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஆளுக்கு போட போகிறீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு avarampoo soup பவுடரை போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்புலையோ இல்லைன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்லேயோ வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா வந்து கொதி வரட்டும். ஒரு கொதி வந்தோன்னே இதில் நீங்கள் புதினாவோ கொத்தமல்லியோ மேலே வந்து தூவிக்கலாம். கண்டிப்பாக வந்து தக்காளி வந்து சேர்க்காதீங்க. தக்காளி புளியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மருத்துவ குணத்துக்காக இதை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை சேர்த்திங்க அப்படின்னா இதில் இருக்க மருத்துவ குணம் வந்து குறைஞ்சிரும். மிச்சம் இருக்கிற பவுடரை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. 1லேருந்து 1.5 மாதம் வரைக்கும் நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா 2 மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளோட avarampoo soup பவுடர் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த avarampoo soup பவுடர் வேணும்னா நம்மக்கிட்ட கூட நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இல்லைன்னா ட்ரை avarampoo வேணும்னாலும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா avarampoo இட்லி பொடியும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹேர் ஆயில், குளியல் பொடி, சீகக்காய், இட்லி பொடி, அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸில் நம்மக்கிட்ட பொடி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதோட லைக் ஷேர் பண்ணுங்கள். அந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. உங்களை இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.